செவ்வாய்க்கிழமையின் முக்கியத்துவம். முருகப்பெருமான் வழிபாடு. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்நாளில் முருகன் கோவிலுக்குச் சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் நோய் நீங்கி செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. மங்களகரம். செவ்வாய்க்கிழமை மங்களவாரம் என்றும் அழைக்கப்படுகிறது. எனவே மங்களகரமான சுப காரியங்களை தொடங்குவதற்கும் சுப பொருட்களை வாங்குவதற்கும் இது ஏற்ற நாளாகும் என்று ஒரு நம்பிக்கை உள்ளது. வட மாநிலங்களிலும் கேரளாவிலும் இந்நாளில் சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதுண்டு. செவ்வாய் தோஷம் கடன் நிவாரணம். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் மற்றும் கடன் பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து முருகப் பெருமானை அல்லது செவ்வாய் பகவானை வழிபட தோஷம் நீங்கி கடன் விரைவில் தீரும். வாங்கிய கடனை செவ்வாய் ஓரையில் திருப்பித் தரத் தொடங்கினால் அது விரைவில் அடைபடும் என்றும் கூறுவார்கள். பூமி மற்றும் சகோதரக்காரகன். செவ்வாய் பகவான் பூமாதேவியின் மைந்தனாகவும் சகோதரக்காரகனாகவும் கருதப்படுகிறார். இவரை வணங்குவது வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட நன்மைகளையும் சகோதர உறவு பலப்படவும் உதவும். மௌன விரதம். செவ்வாய்க்கிழமை அன்று மௌன அங்காரக விரதம் அனுஷ்டித்தால் அது ஒரு யாகம் செய்த பலனை தரும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. துர்க்கை மற்றும் பைரவர். துர்க்கை மற்றும் பைரவர் வழிபாட்டிற்கும் செவ்வாய்க்கிழமை சிறப்பான நாளாக கருதப்படுகிறது. செவ்வாய்க்கிழமையில் தவிர்க்க வேண்டியவை. Things to generally avoid சோகஸ்மைலி. விவாதம். செவ்வாயோ வெறும்வாயோ என்ற பழமொழிக்கேற்ப செவ்வாய்க்கிழமை அன்று முக்கியமான விவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. முடி நகங்கள் வெட்டுதல். பல இடங்களில் செவ்வாய்க்கிழமை அன்று முடி அல்லது நகங்கள் வெட்டுவதை தவிர்க்கும் வழக்கம் உள்ளது.